ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்தை ட்ரம்ப் அவர்கள் இப்ப ஏற்படுத்தியிருக்காரு. ஏன்னா ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதி அலாஸ்காவில் வச்சு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் நேரடியாக சந்திக்க போறாங்கன்ற ஒரு அறிவிப்பு இப்ப அமெரிக்கா கிட்ட இருந்து வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயம்னா, 2021க்கு அப்புறமா முதல் முறையா அதிபர் பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் கூட ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் ஒரு மீட்டிங்கை ஏற்படுத்த போறாங்க. அப்ப இது ரெண்டு நாடுகளுக்கும் ஒரு நல்ல விஷயம் தானே. ஏன்னா இரண்டு அணு ஆயுத நாடுகள், உலகத்தோட அதிக அணு ஆயுத சக்தியை வச்சிருக்கக்கூடிய நாடுகள் ஒரு அமைதியை நோக்கி போறாங்கன்னா அது உலகத்துக்கான நல்லது தானே. கண்டிப்பா உலகத்துக்கான ஒரு நல்லதுதான். ஆனா இந்த பக்கம் பார்த்தோன்னா இது உக்ரைனுக்கு ஒரு நல்ல செய்தி கிடையாது. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து உக்ரைன் கிட்ட இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ரஷ்யன் ஆக்குபைட் பகுதிகளை இப்ப ரஷ்யா கிட்ட கொடுக்கறதுக்கான அந்த ஒரு வேலையை செய்ய போறாங்க. ஸோ ஜெலன்ஸ்கி கூடிய சீக்கிரத்தில் ஒரு முக்கியமான முடிவை எடுத்தாகணும். இதை பத்தின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். இந்த ரெண்டு நாடு தலைவர்களும் உக்ரைனை ஏதோ ஒரு விதத்துல வச்சு செய்ய போறாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. Russia versus Ukraine 2022 பிப்ரவரி மாசத்துல இருந்து ஒரு 3.5 வருஷமா இந்த செய்தியை இல்லை இது சம்பந்தப்பட்ட செய்திகளை நம்மளால டெய்லி பார்க்க முடியும். ஏன்னா சோவியத் யூனியன்ல இருந்து பிரிஞ்சு போன உக்ரைனை நாட்டோல சேரக்கூடாதுன்னு சொல்லிய சில காரணங்களால ரஷ்யா ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் தொடங்குறாங்க. ஒரு முழு நேர போரை அறிவிக்கப்படலனாலும் ஒரு போர் சூழல்ல என்ன மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுமோ அது இன்னமும் உக்ரைனுக்குள்ள ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. இப்போ ரஷ்யா அமெரிக்கா இந்த ரெண்டு தரப்பு சேர்ந்து ஒரு அமைதியை கொண்டு வராங்கன்னு வைங்க. அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் அந்த இடத்துல நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி அமைதியை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருந்துதான்னு பார்த்தோம்னா இருந்துச்சு. 2022 இந்த பிரச்சனை தொடங்க சில நாட்கள்லேயே துருக்கியில வச்சு ஒரு அமைதி பேச்சுவார்த்தையானது நடத்தப்பட்டுச்சு. அப்போ ரஷ்யா ஒரு மிகப்பெரிய கான்வாயை ஆல்மோஸ்ட் உக்ரைனை சுத்தி எல்லா இடத்துலையும் அவங்களோட படைகளை நிக்க வச்சுட்டு, இப்போ நீ அமைதிக்கு ஒத்துக்கல, நாட்டோ சம்பந்தப்பட்ட சில முக்கியமான முடிவுகள் எடுக்கலனா கியூவா எங்களால் என்ன பண்ண முடியுன்ற காட்டுற ஒரு நிலைமையில இருந்தாங்க. அப்போ ரஷ்யாவுக்கு செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய துரோகம்னு சொல்றதையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய கேமை ரஷ்யாவுக்கு எதிராக பிளே பண்ணாங்க பிரிட்டனும் உக்ரைனும் சேர்ந்து. அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்க வச்சு இந்த இடத்துல சில நாட்கள் டைம் கேட்டு அதுக்குள்ள உக்ரைனுக்கு தேவையான சப்ளைஸை கொடுத்து ரஷ்யா அந்த இடத்த ஹோல்ட் பண்ண அதே டைம்ல உக்ரைனை ஃபோர்ட்ரஸா மாத்திட்டாங்க. இந்த யுத்தம் நீள்றதுக்கு ஒரு பெரிய காரணமாகவும் இது மாறுச்சு. ஆல்மோஸ்ட் அப்பயே நின்று இருக்க வேண்டிய யுத்தம் இது. அன்னைக்கு பிரைம் மினிஸ்டரா இருந்த போரிஸ் ஜான்சன் பண்ண ஒரு பெரிய வேலை இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையை இது மாறினது காரணமாயிடுச்சு. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா இந்த அமைதியை கொண்டு வரதுக்கு வேற எந்த ஒரு வழியுமே தெரியல. ஏன்னா பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் உக்ரைனை விட்டு கொடுக்கறதுக்கு நினைக்கல. விட்டு கொடுக்கறது நினைக்கலன்றதையும் தாண்டி ரஷ்யாவை அழிக்கணும், இல்ல ரஷ்யா வந்து கம்ப்ளீட்டா ட்ரைன் பண்ணணும்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு திட்டத்துல இருந்தனால ஏகபோகமா இவங்களுக்கு தேவையான உதவிகள் வந்துச்சு. அது இவ்வளவு பெரிய பிரச்சனையா இந்த ரஷ்யா உக்ரைன் போற மாறிடுச்சு. சரி, ஓகேப்பா. இப்ப நிலப்பரப்பு ரீதியா உக்ரைன் ஐரோப்பிய கண்டத்துல ஒரு பெரிய நாடு. அப்படி இருக்கக்கூடிய பகுதிகளை சில இடங்கள்ல ரஷ்யா ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப எந்த அளவுக்கு இடத்த ரஷ்யா பிடிச்சிருக்காங்க, ஏன்னா அது பிடிச்சிருக்கிறது எந்த அளவுக்கு தெரிஞ்சாதான் நம்ம அடுத்த சில செய்திகளை சொல்ல முடியும். ஓவரால் பார்த்தோன்னா ரஷ்யா இன்னைக்கு தேதி வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பகுதி இந்த ஈஸ்டர்ன் டான்பாஸ் ரீஜன்ல ஆரம்பிச்சு ஓவரா அந்த 4 மாகாணங்களையும் சேர்த்தனா 1,21,000 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கும் அதிகம். அதாவது உக்ரைனோட மொத்த நிலப்பரப்புல 20ல இருந்து 21%, 5ல் 1 ரஷ்யா இப்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, கிரீமியாவையும் சேர்த்து. சரி, ஓகே, கிரீமியா ஆல்ரெடி 2014 ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி 4 மாகாணங்களை இன்னும் சேர்த்து வச்சு பண்ணியிருக்காங்க. இதை ரஷ்யா அவங்களோட லேண்ட் காரிடார் கிரியேட் பண்ணி கனெக்ட் பண்ணிட்டாங்க. இது உக்ரைனுக்கு எந்த அளவுக்குப்பா பெரிய ஒரு பாதிப்பு? இப்போ ஜெலன்ஸ்கி அவர்கள் எந்த ஒரு நிலத்தையும் நாங்கள் கொடுக்க போறது கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. சோவியத் யூனியன் உடஞ்சப்போ எந்த மாதிரி ஒரு பார்டர் இருந்துச்சோ, 1990ஸ்ல எந்த மாதிரி ஒரு பார்டர் இருந்துச்சோ அதுக்கு தான் நாங்கள் ஒத்துப்போம், கிரீமியாவும் எங்களுக்கே முழுசா சொந்தம்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், ஏம்பா நீ வேற இந்த யுத்தத்தை ரொம்ப நாள் நிறுத்துன்னு சொல்லிட்டு இருக்கல, சரி ஓகே, இப்போ என்னோட கண்ட்ரோல்ல இருக்கல பகுதி அது எல்லாத்தையும் ரஷ்யாவோட சேர்த்துருங்க, இல்ல ரஷ்யாவுக்கு கொடுக்கறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுங்க, இன்டர்நேஷனலி ரெகக்னைஸ் பண்ணிடுங்க, அப்படி பண்ணிட்டீங்கன்னா நாங்க இந்த யுத்தத்தை நிறுத்தத்துக்கு தயார்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஸோ இப்போ பிரச்சனை எப்படி போயிட்டு இருக்குன்னா, அமைதி பேச்சுவார்த்தைக்கே வரமாட்டாங்கன்னு சொன்ன ரஷ்யா இதை அவங்களோட கோரிக்கையை வச்சுட்டாங்க. இப்போ பதில் கொடுக்க வேண்டியது ஜெலன்ஸ்கியோட பொறுப்பும் அமெரிக்க அதிபரோட பொறுப்பும். இதுல ஜெலன்ஸ்கி சொல்லிட்டாரு இல்ல இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு, அப்ப அமெரிக்க அதிபர் என்ன சொல்ல போறாருன்றதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேமே. இப்போ அலாஸ்காவில் இவங்க மீட் பண்ண போறாங்க. அலாஸ்காவை ஏன் சூஸ் பண்ணணும்? ஒன்று அமெரிக்காவில் போயிட்டு மீட் பண்ணிருக்கலாம், அப்படி இல்லையா வேற ஏதாச்சும் ஒரு நியூட்ரல் கண்ட்ரியில வச்சு மீட் பண்ணிருக்கலாம், இல்ல வேற ஏதாச்சும் ஒரு நாட்டுல துருக்கியில வச்சு கூட இந்த ரெண்டு நாட்டு தலைவர்களும் பேசிருக்கலாம். ஆனா அதெல்லாம் சூஸ் பண்ணாம அலாஸ்காவை சூஸ் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டு நாட்டு தலைவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஈகோ, அவங்களுக்கான ஈகோ கிளாஷ் மட்டும்தான். இப்போ அமெரிக்கா அதிபர் ரஷ்யாவுக்கு வர முடியாது, அவர் வரதுக்கான அந்த முயற்சிகளை எடுக்க மாட்டாங்க, நிலவக்கூடிய பிரச்சனை அந்த மாதிரி. அதே மாதிரி ரஷ்யாவோட அதிபர் துருக்கிக்கு போகணும்னா அதுலேயும் சில பிரச்சனைகள் இருக்கு. அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கு அவரால் போக முடியாது. அலாஸ்காவை சூஸ் பண்ணதுக்கு முக்கிய காரணம் இந்த ரெண்டு நாட்டு தலைவர்களுக்கும் அது ஒரு நியூட்ரல் வென்யூ மாதிரி தான். ஏன்னா என்னதான் அமெரிக்காவோட கண்ட்ரோல்ல இருந்தாலும் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டோட அந்த கண்ட்ரோலுக்கு கீழே அலாஸ்கா வராது. அதே மாதிரி ஏற்கனவே ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல இருந்து அமெரிக்காவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பகுதி, ரெண்டு நாடுகளும் கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு பகுதின்றதுனால இந்த அலாஸ்காவை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அலாஸ்காவில் வச்சு ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த ரெண்டு தலைவர்களுக்கும் நடக்கக்கூடிய அந்த ஒரு சந்திப்பு உக்ரைன் போர்ல ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போது. ஏன் அன்னைக்கு ஒரு சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணப்பட்டாலும் அதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய தப்பான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பிரச்சனை ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும். இந்த இடத்துல வந்து நீங்க நிலங்களை கொடுக்குறீங்களோ இல்ல கொடுக்கலையோ, ரஷ்யா வந்து அதை வந்து ஒட்டு மொத்தமா டேக் ஓவர் பண்ண போறாங்களோ இல்ல அமெரிக்கா அது சம்பந்தப்பட்ட அறிவிப்பு கொடுக்க போறாங்களோ இல்லையோ, அதெல்லாம் வந்து இரண்டாம் பட்சம். முதல்ல இந்த ரெண்டு தரப்புக்கும் பிரச்சனைனா உக்ரைனும் ரஷ்யாவும் உட்காந்து பேசியிருக்கணும். அதாவது தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் எதுவுமே இல்லாம இந்த ரெண்டு நாட்டு தலைவர்களும் ஒன்னா உட்காந்து பேசியிருக்கணும். அப்பதான் இதுக்கான ஒரு முக்கியமான முடிவுன்றது எட்டப்பட்டிருக்கும். ஆனா இந்த பக்கம் ஜெலன்ஸ்கி அதுக்கு கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாரு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப்பும் ரஷ்யாவும் இந்த இடத்துல சேர்ந்து, ட்ரம்ப்பும் ரஷ்யா விளாடிமிர் புதினும் சேர்ந்து இந்த டெரிட்டாரியல் ஆக்சஷனை கண்டிப்பா இந்த இடத்துல அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நீங்க வந்து ஓகே லேண்ட் எடுத்துக்கோங்க, இந்த உக்ரைன் போரை இதோட முடிச்சிருங்கன்னு ட்ரம்ப் ஒரு வார்த்தையை சொல்லிட்டாருன்னா அதை மீறி ஜெலன்ஸ்கியால எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ஜெலன்ஸ்கிக்கு அதுக்கான அதிகாரம்ன்றது இப்போ கிடையாது. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்றேன். உக்ரைனோட அதிபர் பதவியை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட சில எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ்ல மட்டும்தான் அவரோட பதவி காலன்றதை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான அப்ரூவல் இருக்கு. அப்படியே பண்ணாலும் அவர் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் சில நாட்களுக்கு மட்டும்தான் செல்லுபடியாகுமே தவிர முக்கியமான அரசு ஒப்பந்தங்களை கையெழுத்துறதுக்கும் இல்ல முக்கியமான உக்ரைனோட எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அந்த திட்டங்களை கொண்டு வரதுக்கும் அவருக்கு ஆட்சி அதிகாரம்ன்றதே கிடையாது. அந்த பார்லிமெண்ட்டுக்கும் அந்த ஒரு அதிகாரம்ன்றது கிடையாது. ஸோ இப்போதைக்கு பார்த்தோன்னா டெம்பரரியா இருக்கக்கூடிய ஒரு தலைவர் தான், அதோட பதவிக்காலம் வந்து முடிஞ்சிருச்சு. சரி, ஓகே, இந்த ஆக்சஷன் இவங்க அப்ரூவ் பண்ணணும், இல்லை இந்த யுத்தமானது முடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க இதுக்கு அடுத்த கட்டமா சில விஷயங்களை யோசிக்கணும்னாலும் அதுக்கு உக்ரைன்ல பவர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆட்சின்றது வேணும். அதாவது ஜெலன்ஸ்கியே திரும்ப அதிபராக வந்தாலும் சரி, இல்ல வேற ஏதாச்சும் எதிர்கட்சி அந்த இடத்துல ஆட்சியை பிடிச்சாலும் சரி, அந்த ரியல் டைம் பவர்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு கட்சினால அந்த ஒரு அதிபர்னால மட்டும்தான் இதுக்கான சட்டத்தை அந்த இடத்துல மேக் பண்ண முடியும். இதுதான் உக்ரைனோட அரசியல் சாசனம்ன்றது. ஸோ இந்த ரெண்டு தலைவர்கள் சந்திக்கிறப்போ ஒரு பக்கம் உக்ரைனோட நிலங்களும் பறிபோக போகுது, இன்னொரு பக்கம் ஜெலன்ஸ்கி அவரோட ஆட்சியை திரும்ப கொண்டு வரதுக்கான அந்த எலெக்ஷன்ன்றதும் நடந்தாகணும். எனக்கு தெரிஞ்சு அவர் திரும்ப வரதுக்கு சான்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு பக்கம் பார்த்தோன்னா ஏற்கனவே இந்த ஃபோர்ஸ்டு மொபிலைசேஷனால ஏகப்பட்ட உக்ரைனியர்கள் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக திரும்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிலங்களை கொடுக்கறதுக்கும் நிறைய உக்ரைனியர்கள் இந்த இடத்துல தயாரா இருக்காங்க. ஏன்பா இந்த அளவுக்கு பிரச்சனை? ஏற்கனவே டான்பாஸ்ன்றது உக்ரைனிய மக்களுக்கே தெரியும், இது வந்து ரஷ்யாவுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுத்தப்பட்டு இருக்கு. அந்த பகுதி உக்ரைனுக்கு தேவையில்லைன்னு ஆல்ரெடி ஒரு குரலானது இருந்துட்டு இருக்கு. இந்த பகுதிகளையாவது விட்டு கொடுத்துருங்க, இதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம காப்பாத்திக்கலான்றது ஆல்ரெடி உக்ரைன் மக்கள் ஒரு போராட்டமே பண்ணியிருக்காங்க நிறைய இடங்கள்ல. அப்படி இருக்கப்போ ஜெலன்ஸ்கியோட ரேட்டிங், அவரோட ப்ரொஃபைல் ரேட்டிங்ன்றது எல்லா டைமை விட ரொம்ப டவுனா போயிட்டு இருக்கு இந்த ஜூலை மாசத்துல. அப்படி இருக்க சமயத்துல திரும்ப அவர் ஆட்சிக்கு வரணுன்றது இந்த இடத்துல அவர் ஆசைப்பட்டாலும் அந்த இடத்துல நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டின்றதே கிடையாது. அதையும் தாண்டி சில நாடுகளில் பண்ற மாதிரி எலக்ட்ரல் ஃப்ராட் பண்ணா மட்டும்தான் அவரால் அந்த இடத்துல ஜெயிக்க முடியும். ஆனா ட்ரம்ப் அவர்கள் ஜெலன்ஸ்கி திரும்ப வரதை கண்டிப்பா விரும்ப மாட்டாங்க. ரஷ்ய அதிபருக்கு சில ஃபேவரிசம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, இல்ல ரஷ்யாவுக்கு ஆதரவான சில நிலைப்பாடுகளை எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ட்ரம்போட ஆட்சி காலம் அபிஷியலி அதோட எண்டை நோக்கி போயிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசினதுக்கு அப்புறமா ஒன்னு இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஒரு சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணப்பட்டு அந்த பகுதிகளை ரஷ்யா கூட சேர்க்கறதுக்கான அந்த முடிவுகள் எடுக்கப்படும். அப்படி இல்லையா இந்த இடத்துல ஜெலன்ஸ்கியோட ஆட்சின்றது கலைக்கப்பட்டு வேற ஒரு ஆட்சியை கொண்டு வந்து ரஷ்யாவுக்கு ஃபேவரான ஒரு ஆட்சியை கொண்டு வரதுக்கு அந்த இடத்துல முடிவுகள் நடந்து எடுக்கப்படும். ஆனா இது எல்லாத்துக்குமே மூல காரணம் நாட்டோட எக்ஸ்பென்ஷன் தானே. நீங்க வந்து கிரீமியா வச்சுக்கோங்க, டான்பாஸை வச்சுக்கோங்க, ஜாப்ரோசிஷியா, இந்த மாதிரி பல பகுதிகளை வச்சுக்கோங்க. ஆனா இது எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் உக்ரைன் நாட்டோல சேரக்கூடாதுன்றது தான். ஆனா அது சம்பந்தப்பட்ட முடிவுகளை ட்ரம்ப் இந்த இடத்துல ஏதாச்சும் எடுப்பாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ரெண்டு தலைவர்கள் வேணா மேக்ஸிமம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு 7 வருஷம் இல்ல வேணாம் ஒரு 10 வருஷம் இன்னும் புதின் அவர்களால் ரஷ்யாவை ஆட்சி பண்ண முடியுமா? இந்த தலைவர்கள் இருக்க வரைக்கும் தான். அதாவது இன்னும் சில வருஷத்துல ட்ரம்ப் ஆட்சி விட்டு போய் ஆகணும். ஏன்னா 2 டேர்முக்கு மேல அங்க பிரசிடென்டா இருக்க முடியாது. இவங்களால தற்போதைக்கு டெம்பரரியான ஒரு சொல்யூஷன் தான் அந்த இடத்துல கொடுக்க முடியும். இன்னொரு அதிபர் அந்த இடத்துல வந்தாரு, இல்ல திரும்பவும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை உக்ரைனுக்குள்ள ஏற்பட்டுச்சுன்னா இந்த ஆட்சி மாற்றம்ன்றது ஏற்பட்டதுக்கு அப்புறம் இதே மாதிரி இஷ்யூஸ் ரைஸ் ஆகும். ஸோ இப்போ இவங்க என்ன முடிவு எடுத்தாலும் அந்த டெம்பரரியான சொல்யூஷன் மட்டும்தான். ரஷ்யாவுக்கு ஃபேவரான ஆட்சி உக்ரைன்ல இருக்க வரைக்கும் அது ரஷ்யாவுக்கு பிரச்சனையை கொடுக்காது. இந்த இடத்துல அமெரிக்க அதிபர் பதவியில ரஷ்யாவுக்கு ஃபேவரட்டான ஒரு ஆள் இருக்க வரைக்கும் ரஷ்யாவை அதிகமாக எதிர்க்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தில் இல்லாத நபர்கள் இருக்க வரைக்கும் இந்த பிரச்சனையானது சுமூகமாக போகும். ஆனால் திரும்பவும் என்னைக்கு சிஐஏ அவங்க வேலையை காட்டுறாங்களோ, இல்லை என்னைக்கு அதிபர் பதவியில் ஆன்டி ரஷ்யன் மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிபர் வராரோ, அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் திரும்ப 0.0லேருந்து திரும்ப ரைஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஜியோபொலிட்டிக்ஸ் விஷயத்தில் உக்ரைனை வச்சு நிறைய விஷயங்களை சாதிக்கிறதுக்கு அமெரிக்காவும் சரி ரஷ்யாவும் சரி வரப்போகிற நாட்களில் தயாராவாங்க. இதில் இழப்பு மிகப்பெரிய இழப்பு யூரோப்பியன் யூனியனுக்கும் உக்ரைனுக்கும் மட்டும்தான். ரஷ்யா லாபம் அடைஞ்சிருவாங்க, ஏன்னா அவங்க கிட்ட நிலப்பகுதி போக போகுது. அமெரிக்கா ஆல்ரெடி டீல ஒரு 14 ட்ரில்லியனுக்கும் அதிகமான வர்த் எலமெண்ட்ஸ் எடுக்கிறதுக்கும் மினரல்ஸ் எடுக்கிறதுக்கும் டீலை சைன் பண்ணிட்டாங்க. இதனால் அவங்களுக்கும் பெரிய லாபம் தான். ஆனால் மேன் பவர் இழந்ததும் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான சைட்ஸ் இழந்ததும் உக்ரைனுக்கு லாஸ். உக்ரைனுக்கு உதவிகள் பண்ண போறதுல பல பில்லியன் டாலர்ஸை உள்ள அனுப்புனதும் ரஷ்யாவோட கேஸ் அவாய்ட் பண்ணதுனாலையும் யூரோப்பியன் யூனியனுக்கும் பெரிய லாஸ். ஸோ இந்த இடத்துல ரியல் வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா கிடையாது, அமெரிக்கா தான். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ட்ரம்ப் அண்ட் புதின் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெலன்ஸ்கிக்கு எதிராக ஏதோ ஒரு பெரிய வேலையை செய்ய போறாங்க. அதுவும் ஜெலன்ஸ்கி அந்த இடத்துல இல்லாமலே. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அலாஸ்காவில் நடக்கக்கூடிய மீட்டிங் எப்படிப்பட்ட அவுட்கம்ஸ் கொண்டு வரும்னு உங்களுக்கு என்ன தோணுது மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ இப்போ மாதிரி உங்களுக்கு விடைபெறுவது உங்க எல்லாருக்கும்.